நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆள் சமுதாயத்துல, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேர்னால மதிக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாப்புலர் ஃபிகர், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேர்னால மதிக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாப்புலர் ஃபிகர். போயிட்டு இருக்கும்போது ஒரு போலீஸ்காரன் உங்களை வந்து நிப்பாட்டி கண்டபடி கெட்ட வார்த்தையில திட்டுறான், அசிங்க அசிங்கமா திட்டுறான். நீங்க என்ன பண்ணுவீங்க? ஹானஸ்டா சொல்லுங்க, வாயில சொல்லுங்க, எனக்கு தெரியும். ஏன் திட்டுறீங்கன்னு கேட்கணும். ரைட் ரைட், வேற வேற, நான் திருப்பி திட்டுவேன், வேற அடிச்சிருவேன், வேற. சரி, இந்த மாதிரி எனக்கு நடந்தது, இது எனக்கு நடந்த சம்பவம் தான். நான் என்ன தெரியுமா பண்ணேன்? சரிங்க சாமி, தெரியாம ராங் ரூட்ல வந்துட்டேன், மாறி போய்க்கிறேன், நான் பாட்டுக்கு பேசாம வந்துட்டேன். ஆனா அவனுக்கு தெரியாது, அந்த போலீஸ்காரருக்கு தெரியாது, டெய்லி அவருக்கு மத்தியான சாப்பாடு நான் என்ன நம்ம பண்ற பரம்பொருள் ஃபவுண்டேஷன்ல இருந்தா 10 சாப்பாடு போயிட்டு இருக்குன்றது அவருக்கு தெரியாது. டெய்லி அவருக்கு மத்தியான சாப்பாடு நான் என்ன நம்ம பண்ற பரம்பொருள் ஃபவுண்டேஷன்ல இருந்தா 10 சாப்பாடு போயிட்டு இருக்குன்றது அவருக்கு தெரியாது. இது இப்போ இது எனக்கு தெரியும், இதுக்கு நான் எப்படி ரியாக்ட் பண்ணிருக்கலாம், இல்ல நான் யாருன்னு தெரியுமான்னு கேட்டிருக்கலாம். இல்ல இன்ஃபேக்ட் அந்த இன்ஸ்பெக்டர் வந்து பாத்தீங்கன்னா என்னோட டெபியூட்டி ட்ரஸ்டியோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவரு. எனக்கு கமிஷனரை தெரியும், ஐஜியை தெரியும். இது போக வந்து பாத்தீங்கன்னா மதுரை ஹைகோர்ட்டோட அடிஷனல் கவர்மெண்ட் லீடர் அண்ணனை தெரியும், பாரதிய ஜனதா கட்சியில ஆள் தெரியும், ஏடிஎம்கேல தெரியும், டிஎம்கேல தெரியும், எனக்கு தெரியாத ஆளே கிடையாது, எல்லாம் தெரியும். சரி, நான் இப்ப அதெல்லாம் மேட்டர் இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, அந்த நேரத்துல எப்படி இருக்கணும்? பாவம் அவன் விஷயம் தெரிஞ்சா இப்படி திட்டுவானா, பேசாம நம்ம வாட்டுக்கு போயிடுறோம்னு போயிடணும். இவ்வளவுதான் ஞானம். இந்த பக்குவத்தை உங்களுக்கு, இந்த பக்குவம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஞானம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளவுதான், நீ எழுதி வச்சுக்கோங்க. எவன் திட்டும் போதும் அப்படியே திட்டுறதையே பார்த்துட்டு இருக்கக்கூடிய தன்மை என்னைக்கு உங்களுக்கு வருதோ உங்களுக்கு ஞானம் வந்து விட்டது என்று அர்த்தம். எத்தனை பேத்துக்கு புரிஞ்சு? ஆனா ஒருத்தன் திட்டும் போதே நான் அதுக்காக எவன் திட்டுனாலும் அப்படி இருக்கணும்னு நான் சொல்லல. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையா போங்க. ஒருவன் உன்னை கல்லை கொண்டு எறிந்தால் நீ பூவை கொண்டு எறி, மறுபடியும் கல்லை கொண்டு எறிந்தால் மறுபடியும் பூவை கொண்டு எறி, மறுபடியும் கல்லை கொண்டு எறிந்தால் நீ பூ தொட்டியை கொண்டே எறின்ற, தப்பே கிடையாதுங்கிற, முடிச்சு விடுங்கன்ற மேட்ரு. அதுக்கப்புறம் என்ன அவ்வளவு பொறுமை? பொறுமை ஒரு எல்லைக்கு தானே. ஒருவன் உன்னை கல்லை கொண்டு எறிந்தால் பூவை கொண்டு எறி, மறுபடியும் கல்லை கொண்டு எறிந்தால் மறுபடியும் பூவை கொண்டே எறி, மறுபடியும் கல்லை கொண்டு எறிந்தால் பூ தொட்டியை கொண்டே எறி. சாவட்டும், அவன் உயிரோடு இருக்கணும்னு அவசியமே இல்லைன்ற. சாவட்டும், அவன் உயிரோடு இருக்கணும்னு அவசியமே இல்லைன்ற. எத்தனை பேத்துக்கு புரிஞ்சு இந்த மேட்ரு?